அரசியலுக்கு அடையாளமா, அரசியலுக்கு தனி பெருமையா இருந்தவர் அப்படின்னு சற்று முன்பாக vijay ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. யாரை பற்றி vijay பேசியிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் nallakannu அவர்களினுடைய நூறாவது பிறந்த நாள். nallakannu ஐயாவினுடைய பிறந்த நாளை இன்று தமிழகம் முழுக்க பல்வேறு கட்சியினர் கொண்டாடி வருகின்றனர், வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட அவரை வாழ்த்த வரவில்லை, வாழ்த்து பெற வந்திருக்கிறேன் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. தொடர்ந்து அவருக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்து வரக்கூடிய சூழல்ல அதே மாதிரி விஜயும் வாழ்த்து தெரிவிச்சிருப்பாரு அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. ஆனா அதுல இருக்கக்கூடிய விஷயம் தான் இப்போ எல்லாராலையும் கவனமாக கவனிக்கப்பட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கு சமூக வலைத்தளங்கள். என்ன விஷயம் அப்படின்றதான் பார்க்க போறோம். அரசியலை அடையாளமாக்கிக்கிட்டவங்க மத்தியில அரசியலுக்கே ஒரு தனிப்பெரும் அடையாளமாக திகழ்பவர் அப்படின்னு nallakannu ஐயாவை புகழ்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சுதந்திர போராட்ட களத்துல இருந்தவர், பொது உடைமை இயக்கத்துல ஒப்படைச்சுக்கிட்டவர், சிறை கொட்டடிகளை சிரித்து கொண்டே சிநேகித்தவர் அப்படின்னு அவருக்குரிய பெருமைகளை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம சாதிய வன்மத்திற்கு எதிராக களமாடியவராக மட்டும் இல்லாம வாழ்ந்தும் காட்டியிருக்கார். சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்டியவர், வாழ்நாள் முழுமைக்கும் அதை வாழ்ந்து காட்டியே நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தமிழகத்தினுடைய தனிப்பெரும் சமூக அரசியல் அடையாளமாக உயர்ந்து நிற்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தங்களுக்கான நிதியை மட்டுமே திரட்டும் அரசியலாளர்களிடையே இந்த ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியதாக இருக்கு. தங்களுக்கான நிதியை மட்டுமே திரட்டும் அரசியலாளர்களிடையே தனக்கு கிடைத்த நிதி அனைத்தையும் தான் சார்ந்த இயக்கத்திற்கும் விவசாயிகளுக்கும் அரசுக்கும் கொடுத்த உத்தமர் தான் nallakannu ஐயா அப்படின்னு சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. தலைவனா இருக்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, தலைவனா வாழ்ந்து காட்டுறதுதான் முக்கியம் அப்படின்னு அந்த இலக்கணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு உதாரணமா நேர்மையின் ஊற்றுக்கண்ணாக இருப்பவர் தான் nallakannu ஐயா அப்படின்னு புகழ்ந்து தள்ளி இருக்காரு. அவர் தான் நம்ம தலைமுறைக்கான நேர்மையான அரசியல் பாதையாகவும் பாடமாகவும் திகழ்பவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நூற்றாண்டு கண்ட அவரை போற்றி புகழ்ந்து வணங்குகிறேன், அவருடைய உடல் நலம், மனநலம், சிந்தனை வளம் நீடித்து நிலைக்க இறைவனை வாழ்த்துகிறேன் அப்படின்னு போட்டிருக்காரு. இந்த ஒரு பதிவுக்கு ஏராளமான விமர்சனங்கள் தான் அதிகமா இருக்கிறத பார்க்க முடியுது. இத்தனை நாள் nallakannu ஐயாவை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்களா, ஒரு தடவையாவது ட்விட்டர்ல ஒரு அறிக்கை, ஒரு சின்ன பதிவாவது போட்டிருப்பீங்களா அப்படின்னு விஜயை தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பவர்கள் தொடர்ந்து விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினர் அதிலிருந்து சில விஷயங்களை மட்டும் தலைவனாக வாழ்வதுதான் முக்கியம் அப்படின்னு vijay சொன்னது, அதே போல நிதியை திரட்டக்கூடிய அரசியல் கட்சிகள்னு அவர் மறைமுகமா விமர்சித்தது, இதையெல்லாம் எடுத்து தமிழக வெற்றி கழகத்தினர் மறுபடியும் ரீஷேர் செய்வதையும் பார்க்க முடிகிறது. இவர் இப்படிப்பட்ட ஆளுமை அப்படின்லாம் புகழ்றீங்க, அவர்கிட்ட நேர்ல போய் நீங்க வாழ்த்து வாங்கினா என்ன, இப்பயும் ட்விட்டர்லயே பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் சமூக வலைத்தளங்கள்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. தொடர்ந்து vijay பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சமூக வலைதளங்கள்லையும் அரசியல் வட்டாரங்கள்லையும் விமர்சனத்துக்கும் பேசுபொருளாகவும் ஆகியிருக்கக்கூடிய சூழல்ல இந்த நிலையில nallakannu ஐயாவிற்கு vijay வாழ்த்து தெரிவித்து பதிவிட்டிருப்பதை பத்திய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.